அரை கிலோ ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குடல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டியே கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லா சுடு தண்ணியில் 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா பச்சை தண்ணி ஊற்றி கழுவுனோன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். மல்லித்தூள் சேர்த்துடலாம் 1 ஸ்பூன். அடுத்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன். அடுத்து மஞ்சள் தூள். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி வேணாம், ஏன்னா நம்ம வறுவல் போல் தான் பண்ண போகிறோம். அதனால் நிறைய தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக அந்த குடல் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். மேலே எக்ஸ்ட்ராலாம் ஊற்றவே இல்லை. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் விசில் போட்டு 8 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குடல் வந்து ஒரு 8 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த 8 விசில்லையே நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து இறக்கி வச்சுட்டு இப்போ குடல் வந்து தாளிச்சிடலாம். தாளித்து மறுபடியும் வேக வைக்கணும். இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டி சேர்த்துருக்கேன். இதை வதக்கிடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், பொன்னிறமெல்லாம் வதக்க தேவையில்லை. நம்ம வறுவல் தானே பண்ணுறோம். அந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். நான் வந்து மட்டன் மசாலா சேர்க்குறேன். சக்தி மட்டன் மசாலா தான் நான் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கலந்துடணும். இந்த எண்ணெயில் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இது கூட சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம குடல் வேக வைக்கிறப்பவே பார்த்திங்கன்னா அதெல்லாம் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ரா போட வேண்டாம். இதில் நம்ம குடலை எடுத்து போட்டுடலாம். உப்பு எதுவுமே வேணாம். நம்ம முன்னாடி உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போ இந்த மசாலா கூட நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குடல் வேக வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த தண்ணி வத்துற வரைக்கும் மூடி வச்சிடலாம். குடலில் தண்ணி ஊற்றிருந்தோம், மசாலா தண்ணி ஊற்றிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் வற்றி வெறும் எண்ணெய் மட்டும் இந்த மாதிரி வந்து நல்லா வதங்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதங்கணும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கலந்துருவோம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு kudal varuval ரெடி ஆயிடுச்சு. நம்ம இவ்வளோ குடல் வந்து நம்ம ஹோட்டல்ல எல்லாம் போய் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா அதில் வெறும் வெங்காயம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ குடல் அதில் கிடைக்காது. ஆனால் நம்ம வீட்டில் இப்படி இந்த மாதிரி செய்கிறப்போ ரொம்ப ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நமக்கு வேலையும் கொஞ்சம் ஈஸி தான். ரொம்ப அதிக மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கல, கம்மியான மசாலா சேர்த்து இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஒரு கிரேவி பக்குவம் இல்லாமல் நல்லா வறுவல் பண்ணி நல்லா அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் kudal varuval செஞ்சு பாருங்கள்.